தாவரத்துக்கு முதலாவது துன்பம் என்ற உணர்வு தாவரத்துக்கு கிடையாது. ஏன்னா ஜீவகாந்த சக்தி ஓட்டத்துல அத எந்த இடத்துல அழுத்தம் அல்லது தடை வருதோ அங்க மின் சக்தி குறுக்கிடும். மின் குறுக்கு எந்த இடத்துல ஆகுதோ அந்த இடம்தான் வலி என்பது ஏற்படும். அந்த வலி நீடிச்சா நோயாக மாறும், நோய் நீடித்த மரணமும் உண்டாகும். ஆனால் இந்த செடி கொடிகளுக்கு மாத்திரம் நோய் வருவதற்கு இல்லை. ஏன்னா அந்த உடல் முழுவதும் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய காந்த சக்தியில எங்கேயாயிலும் மின் குறுக்கு வந்த உடனே வேர் தரையில் இருக்கிறதுனால அர்த்தம் ஆயிடும், பேலன்ஸ்டு. அதனால துன்பமே இல்லை. அதனால்தான் அந்த ஒரே ஒரு இனம் எல்லாருக்கும் உணவாக இருக்கிறது. உங்களுக்கு அதுலேயும் ரொம்ப பச்சாத்தாபம் அதிகமா இருந்தா சாப்பிடாத இருந்துருங்க. உங்களுக்கு உடனே தெரியல, அவங்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்காங்களான்னுட்டு பொறாமைப்படுறீங்க, அவ்வளவுதான். ஆனா கட்டாயம் அந்த ரெண்டு ரெண்டு தட்டுல தராசுல ஒரு தட்டுல கல் எடைக்கல் இருக்குது, ஒரு தட்டுல சாமான் போடுறீங்க. ஆனா கொஞ்சம் கொஞ்சமா அந்த சாமான் போட்டு சரியா வந்தாதான் கீழே இறங்கும், இல்லைன்னா மேலே நிக்குது, மேலேயே நிக்குது. இவ்வளோ சாமான் போட்டனே மேலே நிக்குதேன்றது இல்லை. அதன் பிறகு நீங்க ஒரு சிறு அளவு போடுறீங்க பாருங்க, அது சரியா வந்து இறங்கிடும். அப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்க, இந்த சிறிய அளவு தான் அதை இறக்கிடுது. அப்படி இல்லை, அதுக்கு முன்னே சேர்ந்து இருந்தது பாருங்க, அதெல்லாம் சேர்ந்துதான் கொஞ்சம் குறைவ சரிப்படுத்துது இந்த சிறிய அளவு. அது போல அவருக்கு இந்த செயலெல்லாம் செய்து விளைவு என்னதுன்னு விளங்காத இருக்குது, அடங்கி இருக்குது. ஒரு சின்ன செயல் செய்வான், அதுல மாட்டிக்குவான். அதுல இருந்து எல்லா குற்றங்களுக்கும் ஒரே தண்டனையா வரும், விட்டு போகவே போகாது. நாம நேரடியாக பார்க்கிற போது அவங்க 2 வீடு வச்சிருக்காங்க, 4 கார் வச்சிருக்காங்க, பெரிய அதிகாரத்துல இருக்காங்க. ஆனா நினைக்கிறோம் அவங்க குடும்பத்துல அல்லது ஆபீஸ்ல வாழ்க்கையில அவங்களுடைய உள்ளம் அமைதியாக இருக்கிறதா என்று தெரிந்து கொள்ளக்கூடிய சக்தி இருக்குமே. ஆனால் அதை ஆராய்ந்து பாருங்க. சரியா தூக்கம் வராத அவங்களெல்லாம் மாத்திரை போட்டுட்டு தான் தூங்குறாங்க. அதுலயே தெரிஞ்சுக்கலாம் எவ்வளவு துன்பம் இருக்கும்னுட்டு.